ஹாய், வணக்கம் மக்களே. எல்லாருமே ரொம்ப கடும் சிரமத்துக்கு இடையில இப்போ இருந்துகிட்ருக்கோம். சென்னை மக்கள் எல்லாரும் மிங்சாங் புயலால் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கோம். அவங்கவுங்க வாழ்வாதாரத்தையே இழந்து நிறைய பேர் இருக்காங்க. வீட்டை சுற்றி தண்ணி, வீட்டு உள்ள தண்ணி, குழந்தைங்களுக்கு ஒரு பிஸ்கட் பால் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, உணவு இல்லை. அந்த மாதிரி தங்களோட வாழ்வாதாரத்தையே இழந்து நின்றுட்டுருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைஞ்சு அவங்கவுங்களால முடிஞ்ச உதவியை பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு செய்யுங்க. இதுக்கு பணம் காசு அது எல்லாம் நிறைய தேவை இருக்கிறவங்க தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நல்ல உள்ளம் இருந்தால் ஒரு வேளை உணவு யாரால் உங்களால் முடிஞ்சதை கொடுத்தீங்கன்னாவே நல்ல விஷயந்தான். அவங்கவுங்க வாழ்வாதாரத்திலேருந்து ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருக்காங்க. பெரிய தாக்குதல் மக்களுக்கு, இது பெரிய இழப்பு கூட. பள்ளிக்கரணை, வேளச்சேரி, அந்த தாம்பரம், முடிச்சூர் பக்கம்னா பார்த்தோம்னா அவ்வளோ தண்ணியில் இன்னும் மக்கள் தவிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் நாடு திரைப்பட இயக்குனர் சரவணன் மற்றும் பிக்பாஸ் புகழ் தர்சன் அவங்க மக்களுக்கு தேவையான உணவு மற்றும் அடிப்படை தேவையான பொருட்களை அவங்களால முடிஞ்சதை கொடுத்துருக்குறாங்க. அந்த விஷுவல் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது போல் உங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச வச்சு உதவி பண்ணுங்கள். இன்னும் எவ்வளோ நாட்களில் மக்கள் இந்த மிங்சாங் புயல் தாக்குதல்லேருந்து மீண்டு வருவாங்கன்னு தெரியல. அவ்வளோ இழப்புகளை மக்கள் சந்திச்சிருக்கிறாங்க. சுற்றி தண்ணி, எங்கே பார்த்தாலும் தண்ணி, பேரிழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நேரத்தில் இவங்க ப்ரமோஷன், பட ப்ரமோஷனுக்கு பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா நல்ல உள்ளத்தோட கூட பண்ணியிருக்கலாம். அதனால் இது போல் செயல் எல்லாருமே பண்ணணும். யார் யார்கிட்ட இருக்கோ முடிஞ்ச வச்சும் உதவி பண்ணுங்க மக்களுக்கு அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. உங்களால் முடிஞ்சதை உங்கள் அருகில் உள்ள யாருக்காவது உதவுங்க அப்படிங்கிற பதிவுக்கு தாங்க இதை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவையான உணவை வாங்குங்க. பால்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கி ஃப்ரிட்ஜில் அடுக்காதீங்க. குழந்தைங்க நிறைய பாலுக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அது பயனுள்ளதாக இருக்கும். தேவையில்லாத பொருட்களை பதுக்காதீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் முகாமில் அங்கங்கே தங்கிட்டு இருக்காங்க, தங்க இடம் இல்லாத. அதனால் அவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச வச்சு உதவி பண்ணுங்கள். அரசு மட்டும் எவ்வளோ செய்யும், நம்மளும் கைகோர்ப்போம் இந்த விஷயத்தில்.